வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, ரொம்பவே சூப்பராக இப்போ உள்ள ட்ரெண்டிங் ப்ளஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ப்ளூ. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தா இந்த ஸ்கை.
ஸ்கைப்ளூல ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பு. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரி ஓப்பன் பண்ண முடியாது, சாரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஷைனிங்காக தான் இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன சாரியோ அதுதான். ப்ரைஸ் உங்களுக்கு 750. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர் நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவா.
பிளவுஸ் பார்த்தா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்து. இது டிஷ்யூல உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு 750, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லோ கலருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து வைலட் கலர் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ.
சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு 750. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ரெட் கலர்னா ரெட் கலர்.
ரொம்பவே அழகா இருக்கும் சாரி எல்லாமே. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலருக்கு இந்த மாதிரி பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க.
கிரீன் கலர்னா கிரீன்
சாரியோட ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 750, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Violet colour.
Next பார்த்தீங்கன்னா வைலட் கலருக்கு இந்த மஸ்டர்ட் கலர் எல்லோ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கு.
டார்க்.
சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. டார்க் ஸ்கை ப்ளூ, ரொம்பவே டார்க் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
டார்க்கில் உங்களுக்கு நவாப்பழ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன் ரொம்பவே அழகா இருக்கு. ப்ரைஸ் உங்களுக்கு 750, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி இந்த வைலட் கலர்ல உங்களுக்கு மேட்சிங் கொடுத்துருக்காங்க.
ராணி பிங்க்குக்கு பிங்க்கு.
ரொம்பவே அழகா இருக்கு. சாரில உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி டார்க் வைலட் கலர். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 750, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்ம.
பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஒர்க் சைட் தான் பார்த்துருக்கோம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 750 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷினில் மட்டும் போட வேணாம். ஏன்னா இந்த சாரியில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.